நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் ரோஸ் செடிகளுக்கான ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் சந்தேகங்கள் கேட்குறீங்க. செடிகளில் இலைகள் வந்து பழுக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுனி குருத்துகள் வந்து வேகமாக கருகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா இது வெயில் காலம் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு செடிகள் வந்து வெயில் நேரங்களில் கருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஏதாவது ஒரு கிளைகள் வந்து உங்களுக்கு அதிகமாக கருகுது அப்படின்னா அந்த கிளைகளை மட்டும் நீங்கள் வெட்டி எடுத்துருங்க. மேல் பகுதியை லைட்டாக வெட்டி எடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வேறு குருத்துகள் வந்து பக்கத்தில் இருந்து பக்கவாட்டுகளில் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா அப்படியே நீங்கள் காய்ந்ததோடு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த தண்டுகள் ஃபுல்லாகவே கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி எப்படி எளிமையான உரங்களில் நம்ம மாடித்தோட்டங்களில் இருக்கக்கூடிய ரோஸ் செடிகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற காய்கறி செடிகள் கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தாங்க. நம்ம ரெகுலராக நம்ம வீட்டில் சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணும்போது நிறைய இலைகளை வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் கீழே போடுவோம். அதை வந்து நம்ம கீழே போடணும் அவசியமே கிடையாதுங்க. நம்ம மாடி தோட்டங்களில் இந்த இலைகளை வந்து பாட்டுகளில் வந்து நம்ம கொடுக்கும்போது செடிகளுக்கு நல்ல உரங்கள் இருக்கும். எப்படி நீங்கள் முருங்கைக்கீரையில் வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அயன் சத்துக்கள் அதிகமாக இருக்கிற இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம செடிகளில் இருக்கக்கூடிய வளர்ச்சிகள், அதாவது இந்த புது தளிர்கள் விடுறதா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதலாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கட்டுப்படுத்த முடியுங்க. எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை இந்த இலைகளை நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு ஒரு முறை வந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. உங்கள் செடிகள் நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.